அனைவருக்கும் வணக்கம். UG Tamil lesson. இதுல நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது கட்டுமான தொழில்நுட்பம். போன காணொலியில பாத்தீங்கன்னா கட்டுமான தொழில்நுட்பம்னா என்ன, அவர்கள் பழங்கால மக்கள் எதிலெல்லாம் வாழ்ந்தாங்க, அவர்களுடைய இருப்பிடங்கள் என்ன அப்படிங்கிறதையும் அதனுடைய தொடர்ச்சியா நம்ம இப்ப பார்க்க போறது தொழில்நுட்பத்தினுடைய பல நிலைகள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். புறநானூறானது நமக்கு அவர்களுடைய தொழில்நுட்பத்தினுடைய பல நிலைகளை நமக்கு விளக்குது. அவர்கள் எதுலெல்லாம் அவங்களுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயரமான மாடங்கள் ஆகட்டும், போர்க்கருவிகள், பொருத்தப்பட்ட அரண்கள், வானுயர்ந்த மதில்கள், அணைகள், நீர்நிலைகள், அதுல இருக்கின்ற கட்டுமானங்கள், அவர்கள் கட்டிய அணைகள், கால்வாய்கள், மதகுகள், இதன் வழியா அவங்களுடைய தொழில்நுட்பத்தினுடைய அறிவை நம்மளால தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பாடல் வழியாக நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. இதுக்கு பல சான்றுகளை நம்ம பார்க்கலாம். இதுல முதல்ல பாத்தீங்கன்னா சிற்றில் நற்றூண் பற்றி அப்படின்னு புறநானூறானது சொல்லுது. அப்படின்னா என்ன, சிறிய வீடாக இருந்தாலும் அதுல பாத்தீங்கன்னா வடிவத்திற்கு பல வேலைப்பாடுகள் உடைய தூண்களை அவர்கள் நிறுவி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாக தெரிகின்றது. அப்பொழுது நற்றூண் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நல்ல வேலைப்பாடுகளை உடைய தூண்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கதிர்விடு மணியிர் கண் பொறு மாடமும் அப்படின்னு புறநானூறானது சொல்லுது. இந்த பாடல் நமக்கு எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவமணிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒளி விடுறதா இருக்கும். அதை விட ரொம்ப ஒளி விடுற மாடங்களானது அந்த காலத்துல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. எனவே அவங்களுக்கு எந்த அளவுக்கு கட்டிடக்கலையில் அவர்கள் தொழில்நுட்ப மேலாண்மை உடையவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. அடுத்து புறநானூறு பாத்தீங்கன்னா நெடுஞ்சுவர் நல்லில் புலம்ப கடை கழிந்து அப்படிங்கிற வரியானது புறநானூற்றுல இடம்பெற்றிருக்கு. இந்த வரி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெடிய உயரமான சுவர்களை கொண்ட இல்லங்கள் வீடுகளானது கட்டுகின்ற தொழில்நுட்பமும் அவங்க கையில காணப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது. இவையெல்லாம் அவர்களுடைய தொழில்நுட்பத்தினுடைய அறிவை நமக்கு, கட்டுமானத்தில் அவர்களுக்கு இருந்த தொழில்நுட்பத்தினுடைய அறிவை நமக்கு புலப்படுத்துவதாக இருக்கின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா மண் இருக்கு இல்லையா, அதை அரைச்சு பயன்படுத்துற தொழில்நுட்பமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டிடங்கள் ரொம்ப உறுதிப்பாட்டோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மண்ணை அரைத்து இந்த சிமெண்ட் போன்ற மண் கலவையை பயன்படுத்துற தொழில்நுட்பத்தையும் நம்மளுடைய பழந்தமிழர்கள் நன்றாக அறிந்து வைத்திருந்தனர். அடுத்ததா செம்பை உருக்கி கோட்டை எழுப்புகின்ற தொழில்நுட்பமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அப்போ கோட்டைகள் அப்படின்னும் போது மிக உயரமாக இருக்கணும் இல்லைங்களா? அப்ப அந்த கோட்டை என்பது ரொம்ப உறுதித்தன்மையோட இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்பை உருக்கி அந்த கோட்டை எழுப்புகின்ற தொழில்நுட்பத்தையும் அதனுடைய உறுதிப்பாட்டுக்காகவும் இந்த செம்பை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தொழில்நுட்பமும் பழந்தமிழர்களுக்கு அறிந்திருந்தனர் அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது.
அடுத்தது புறநானூறு சொல்லுது, வானுட்கும் வடிநீன் மதில் அப்படிங்கிற வரியானது பயன்படுத்துது. இந்த வரி நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வானம் வரை நீண்டு உயர்ந்த மதிலை கட்டுகின்ற தொழில்நுட்பமும் பழந்தமிழர்கள் அறிந்து வைத்திருந்தனர் அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது. இவையெல்லாம் நமக்கு அவர்களுடைய கட்டுமான தொழில்நுட்பத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அடுத்து அவர்களுடைய நீர் மேலாண்மைக்கு சொல்லும் போது இவங்க தண்ணீரை வந்து பாசனத்துக்காக திறந்து விடுறாங்க. அப்போ அந்த ஓசை பாத்தீங்கன்னா எப்படி வருது அப்படின்னு அது புறநானூறு சொல்லுது. இழுமென ஒலிக்கும் புலனும் புதவிர் அப்படிங்குது. அப்படி இந்த வரி நமக்கு எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த தண்ணீரை திறந்து விடுறாங்களாம், அந்த ஓசையானது அவ்வளவு பெரியதாக கேட்கின்றதாம். இந்த வரிகள் மூலமாக அவங்க தண்ணீரை வந்து எவ்வளவு அழகாக பாதுகாத்து பாசனத்திற்கு பயன்படுத்தினார்கள். இந்த கட்டுமான தொழில்நுட்பத்தோட அவங்களுடைய நீர் மேலாண்மையும் நமக்கு புலப்படுத்துவதாக இருக்கின்றது. இன்றைய நிலையில பாத்தீங்கன்னா கட்டுமான பணியில கட்டிடங்களுடைய உறுதிப்பாட்டுக்காக நம்ம பயன்படுத்துற சிமெண்ட் அப்படிங்கிற கட்டுமான கலவைய முன்னோடியாக நம்ம பழந்தமிழர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இந்த பாடத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி கோட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப வலிமை உடையதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக செம்பை உருக்கி உருக்கி அதை பயன்படுத்துற தன்மையும் அவங்க அறிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மண்ணை வந்து சிறிய அளவுல கையால் அரைத்து பயன்படுத்துதல் அப்படிங்கிறது இயலாத ஒன்று. அதுக்காக அவங்க அரவை எந்திரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது நமக்கு புறநானூறு சொல்லலை அப்படின்னா கூட பதிற்று பத்துல சொல்றாங்க, அரைமண் இஞ்சி அப்படிங்கிற வரியானது பயன்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த இலக்கியத்தின் மூலமாக அந்த காலத்துல மண்ணை அரைப்பதற்கான இயந்திரங்கள் இருந்தது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிகின்றது. எனவே பழந்தமிழர்கள் மண்ணை அரைத்து அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு புலப்படுகின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செங்கல்லை வந்து வச்சு அதை வைத்து பெருசா கட்டுமான பணிகள்லாம் செய்து அந்த நுட்பத்தையும் அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்போ மண்ணை அமைத்து அவர்கள் வந்து அரண்கள் அமைத்து அந்த அரண்கள் மேல வந்து கொடிகள் பறக்க விட்டதையும் நமக்கு புறநானூரினுடைய வரியானது நமக்கு காட்டுகின்றது. இதன் மூலமாக பழந்தமிழர்கள் கட்டுமான பணியில் மிக சிறந்தவர்களாக இருந்தனர் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பாடத்தின் மூலமா நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டுமான தொழில்நுட்பம்னா என்ன, பழங்கால மக்களுடைய இருப்பிடங்கள் என்ன, குடியிருப்பினுடைய வகைகள் என்ன, தொழில்நுட்பத்தினுடைய பல நிலைகள் என்ன, செம்பை உருக்கி எப்படியெல்லாம் கோட்டை எழுப்புகின்ற தொழில்நுட்பத்தை அறிந்து வைத்திருந்தார்கள், அவங்களுடைய நீர் மேலாண்மை என்ன அப்படிங்கிறதையும், கட்டுமான தொழில்நுட்பங்களை பற்றி இலக்கியங்கள் என்னெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக அறிந்து கொண்டோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.